2026இல் தமிழ்நாட்டை ஆளப்போவது யார்? விஜயா, எடப்பாடியா, சீமானா, கமலஹாசனா, ஸ்டாலினா, இல்லை பிஜேபியா?
விஜய் அரசியல் களத்தில் குதித்திருக்கிறார். வந்தாரை வாழ வைக்கும் தமிழகம் அந்த பேர் வாங்கினால அவருக்கு ஒரு இடத்தை கொடுக்குறாங்க. விஜய் அரசியல் களத்தில் குதித்திருக்கிறார். வந்தாரை வாழ வைக்கும் தமிழகம் அந்த பேர் வாங்கினால அவருக்கு ஒரு இடத்தை கொடுக்குறாங்க. தமிழ் மக்கள், இளைஞர்கள், பெண்கள், ரசிகர்கள் இல்லையா, அவங்க எல்லாம் சேர்த்து ஒரு 10-15% இருப்பாங்க. எதனால அவருக்கு ஒரு வரவேற்பு கொடுக்குறாங்க அப்படின்னு பார்ப்போமா? 50 வருஷத்துக்கு மேல திமுக ஆண்டு இருக்கு. அவங்க நல்லாட்சி கொடுத்துருக்காங்களா கொடுத்துக்கலையாங்கிறது மக்கள் யோசிக்கும் போது கொடுக்கலங்கிறது தான் அவங்க கருத்து. அதனாலதான் புதிய ஆள் வரணும்னு பாக்குறாங்க. திமுகவும் கூட்டணி வச்சு எவ்வளவோ முயற்சி பண்ணி பாக்குது. இருந்தாலும் மக்கள் அதிருப்தியில இருக்கிறாங்கிறது நல்லா தெரியுது. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஜெயலலிதாக்கு பின்பு எடப்பாடியார் எடுத்து நடத்திக்கிட்டு இருக்காரு. சிறப்பா நடத்தினாரா என்பது மக்கள் இன்னும் ஏத்துக்கல. இருந்தாலும் கம்பேரிட்டிவ்லி அவர் பெட்டரா இருப்பாரோ அப்படின்ட்டு அவரும் களத்துல இருக்கிறார். நயினார் நாகேந்திரன், அண்ணாமலை பாரதிய ஜனதா கட்சியில அவங்களும் எப்படியாவது தேசியத்தை தமிழ்நாட்டு கொண்டு வரணும், ஆன்மீகத்தை கொண்டு வரணும், ஊழல் இல்லாத ஆட்சி கொண்டு வரணும் அப்படின்ட்டு அவங்களும் பாடுபட்டு இருக்காங்க. இருந்தாலும் அவங்ககிட்டயே ஒரு திருப்தி இல்லைங்கிறதா தெரியுது. சீமான் அண்ணன் நிறைய ஹார்ட் ஒர்க் பண்றாரு. எல்லா எலெக்ஷன்லயும் கொஞ்சம் கொஞ்சமா ஓட்டு அதிக சேகரிச்சு தான் இருக்காரு. ஆனா இன்னும் ஒருத்தர் கூட அங்க எம்எல்ஏவோ எம்பியோ ஆகிறதுக்குள்ள வாய்ப்பு உருவாக்கல. இருந்தாலும் அவருக்குன்னு ஒரு செல்வாக்கு உருவாக்கி இருக்கிறாரு. அவருக்குன்னு ஒரு சித்தாந்தத்தை மக்களிடத்தில் எடுத்து வச்சிருக்காரு. அவர்கிட்டயும் அவங்களுக்கு அதிருப்தி தான் இருக்கு. வேற எல்லா கட்சிகள் எல்லாம் உதிரி கட்சிகள், அவங்க வந்து ஏதாவது ஒரு கட்சியோட கூட்டணியில இருக்கிறாங்க. ஸோ விஜய்க்கு என்ன மாற்றங்கள் அவர் கொடுப்பாருன்னு மக்கள் எதிர்பார்க்கறாங்கன்னு தெரியல. பொருளாதாரம் -10ல இருக்கு, சுகாதாரம் -8ல இருக்கு, பள்ளி நிர்வாகம் -7ல இருக்கு, ஊழல் அது சொல்லவே வேண்டாம் -6ல இருக்கு, ரோடு -4ல இருக்கு. இப்படி சொல்லிக்கிட்டே போலாம். சென்னை மழை 4000 கோடி செலவு பண்ணாங்க பிரியா மேடம். இருந்தாலும் நமக்கு அது திருப்தி தரல. எங்க பார்த்தாலும் தண்ணி, காரெல்லாம் நாசமா இருக்கு, நிறைய பொருளாதாரம் வேஸ்ட். இவங்க அங்கங்க மோட்டர் வச்சு தண்ணி அடிச்சிட்டு இருக்கிறேன்ட்டு கிராமத்துல இருக்க பொண்ணு மாதிரி பேசிட்டு இருக்காங்க. அதனால விஜய்க்கு ஒரு வாய்ப்பு கொடுத்து பார்க்கலாமே அப்படின்னு நிறைய பேர் இருக்கிறாங்க. நிறைய ஜேர்னலிஸ்டும் நம்புறாங்க. They are keeping him at about 10 to 12% வாங்கிடுவாரு. கூட்டணி இருந்தா கட்டாயம் அவர் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறாரு. இவர் கூட்டணி இருப்பாரா இல்ல சிங்கண்டா நான் தனிச்சுதான் நிற்பேன் அப்படின்னு இருக்கிறாருன்னு நம்ம பொறுத்திருந்தா பார்க்கணும். உங்க கருத்து என்ன? அவர்கிட்ட என்னென்னலாம் பாசிட்டிவ் இருக்குன்னு பார்ப்போம். அவர் சினிமா உலகத்துல இருந்து வந்திருக்கிறாரு. அதனால ஒரு மாதிரி தமிழ்நாட்டுக்கு ஒரு செல்ல பிள்ளையா இருந்திருக்கிறாரு. நம்பர் 2, ஒரு கரிஸ்மா இருக்கு. எந்த ஒரு கெட்ட பேர்லயும் இல்ல. பெண்கள் வச்சு ஒரு சர்ச்சையோ இல்ல டாக்ஸ் கட்டலையோ இல்ல ஏதோ ஒரு ஒழுக்கம் தவறுனவர் மாதிரி எந்த ஒரு இதுவும் இல்ல. அவருக்காக மக்கள் உயிரையே விடுறாங்க நல்லாவே தெரிஞ்சிருக்கு. கொள்கையை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, திமுகக்கு 2.0 அந்த லெவல்ல தான் இருக்கு. ஏன்னா மோஸ்ட்லி அங்கங்க இருக்கிறதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் திருடி அதெல்லாம் மக்கள்கிட்ட சொல்லியிருக்காரு. பெண்கள் இது வந்து நாச்சியார்ட்ட இருந்து வருது அப்படிங்கிறாரு. ஆனா பெண்களுக்காக என்ன செய்ய போறான்னு தெளிவா சொல்லல. இன்னும் அந்த லெவலுக்கு அவர் வந்து முன்னுக்கு வரல. நிர்வாகம் இது வரைக்கும் சினிமா கூட எடுத்தது கிடையாதுன்னு நினைக்கிறேன். சினிமா எடுத்திருந்தாலும் அதுல எப்படி நிர்வாகம் பண்றாரு நமக்கு தெரிஞ்சிருக்கும். கமலஹாசன் அவர் வந்தப்ப அவர் நிறைய சினிமா எடுத்திருந்தார். ஸோ அவரோட நிர்வாகம் நல்லா இருக்கும், மக்களுக்கு வந்து ஒரு மாற்றத்தை கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு சிந்தனையில வந்தாரு. சிஸ்டம் சேஞ்ச் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை இன்ட்ரடியூஸ் பண்ணாரு. இருந்தாலும் அவரும் ஓடி போயிட்டாரு. இந்த மாதிரி எந்த விதத்துல அவர் மக்கள்கிட்ட ஒரு செல்வாக்கு இருக்கும், பொருளாதாரத்தை சீர்திருத்த முடியுமா, நிர்வாகத்தை சீர்திருத்த முடியுமா, இல்ல நமக்கு தான் ஒரு சிறந்த தமிழகத்தை கொடுக்கறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குமா, இல்ல இப்பதான் கத்துக்குட்டி இன்னொரு 4-5 வருஷம் கத்துக்கிட்டு அடுத்த எலெக்ஷன்ல இன்னும் கொஞ்சம் பெட்டரா பண்ணுவாரா, எல்லாமே நம்ம பொறுத்திருந்தா பார்க்கணும். உங்களோட கருத்து என்ன? ஜெய் ஹிந்த். வாழ்க பாரதம், வளர்க இளைஞர் சமுதாயம், வளர்க தமிழகம்.